10.5 விழுக்காடு பழனிசாமி அவர்கள் பசும்பொன் பாண்டியனை பார்த்து திருட்டு திமுக கட்சிக்கு, தீய சக்தியான திமுகவிற்கு எச்சரிக்கையா நான் சொல்றேன். ஆதரவை தாய் இயக்கம் தமிழ்நாடு தேவர் பேரவை அளித்திருக்கிறது. பேரை சொல்லி பேசு, கருப்பு கொடி காட்டுவான், வந்து நின்று பாரு, முட்டா பயில நீதிமன்றத்தை சட்டத்தை எதிர்கொண்டிருக்கு. அவருடைய பின்விளைவுகளை நிச்சயமா சந்திப்பேன். எனக்கு உன் பிறப்புல சந்தேகம் இருக்கு. அதாவது மறைமுகமா திமுக ஆதரவா இருக்கிறது. சமுதாயத்துக்கு என்ன நீ கிழிச்சீங்க? தமிழ்நாடு தேவர் பேரவை நான் நடத்தாத போராட்டம் இல்ல. எங்க போய் குடியிட்டு இருந்தீங்க? இவன் ஒரு அனாதை பையன். ஒன்ன தெரிஞ்சுக்க, எடப்பாடியார் அவர்கள் மட்டும்தான் அந்த ஆதரவு இருக்கு. அந்த முன்ன அந்த ஓபிஎஸ் சொன்னது. உடனே பதவியை ராஜினாமா பண்ணிட்டு 64 சாதியை பாதிக்கப்படுதுங்க, தேவர் சமுதாயம் பாதிக்கப்படுது. 22 பேரை களத்தில் பலி கொடுத்து டாக்டர் ராமதாஸ் ஐயா மேல 108 சமுதாயத்துக்கு உள்ஒதுக்கீடாக தேவர் சமுதாயம் சேர்ந்து அனுபவிச்சுட்டு இருக்குது. நீங்க நினைச்சு பார்க்கணும். அவங்க போராடி வாங்கினாங்க. இந்த முத்தையாத்தவர் பண்ணி போகாதீங்கப்பா, கொண்டு போய் ஜெயிலில் தள்ளிடுவோம்னு சொல்லி. வணக்கம். மதுரை மாவட்டத்தில் பசும்பொன் பாண்டியன்னு ஒரு வழக்கறிஞர் இருக்கிறான். அவனுடைய வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, தினந்தோறும் ஏதோ ஒரு யூடியூப் சேனலுக்கு வாயை வாடகைக்கு விட்டு பிழைப்பு நடத்துறது ஒரு வாடிக்கையாக வச்சிருக்கிறான். இப்போ சமீபத்தில் ஒரு யூடியூப் சேனலுக்கு ஒரு பேட்டி கொடுக்குற சூழ்நிலை ஏற்படுகிறது. அந்த நேரத்தில் 10.5 விழுக்காடு வன்னியர்களுக்கு ஒதுக்கியது தவறல்ல, அவர்களெல்லாம் தமிழ் சமூகம் என்றாலும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இரட்டை வேடம் போடுவதாக அதில் பேசியிருக்கிறான். நான் பசும்பொன் பாண்டியனை பார்த்து கேட்பது ஒன்றுதான், இந்த தேவர் சமுதாயத்தில் பிறந்ததை தவிர இந்த இனத்திற்காக ஏதாவது ஒன்றை நீ செய்திருக்கிறாயா? ஆனால் நாளுக்கு நாள் ஒரு ரூமில் உட்காந்துக்கிட்டு எல்லாரையும் விமர்சிக்கிறது. திருட்டு திமுக கட்சிக்கு, தீய சக்தியான திமுகவிற்கு சொம்பளிக்கிறது ஒரு வாடிக்கையாக வச்சிருக்க நீ. இதை முதல்ல நீ நிப்பாட்டிக்க. ஒரு எச்சரிக்கையாக நான் சொல்றேன். இந்த சமுதாயத்துக்கு எண்ணற்ற எண்ணற்ற வழக்குகளை நான் வாங்கிடுவேன். ஒரு சவாலாக சொல்றேன். மரியாதைக்குரிய மதிப்புக்குரிய முன்னாள் முதலமைச்சர், அடுத்த முதல்வர் ஆக இருக்கின்ற அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கு முழுமையான ஆதரவை தாய் இயக்கம் தமிழ்நாடு தேவர் பேரவை அளித்திருக்கிறது. இன்றைக்கு 3 கோடி தேவர் சமுதாயத்தில் பெரும்பான்மையான சமுதாய மக்கள் அண்ணன் எடப்பாடியார் பின்னால் தான் அணிவகுத்து நிற்கிறார்கள். ஆனால் இன்றைக்கு ஒரு சில நீ பேசியதில் நான் குறிப்பிட்டு சொல்றேன். ஒரு சில தேவர் அமைப்புகள் எடப்பாடியாரை முதலமைச்சர் ஆக்காமல் தூங்க மாட்டோம் என்று பின்னால் அலைந்து கொண்டிருக்கிறார்கள் என்று ஒரு ஏளனமாக பதிவு செய்திருக்கிறாய். பேரை சொல்லி பேசு, தைரியம் இருந்தா. தமிழ்நாடு தேவர் பேரவை முத்தையா தேவர்னு சொல்லு. ஆமாண்டா நான் சொல்றேன். இந்த சமுதாயம் முன்னேற வேண்டும் என்று சொன்னால் அடுத்த முதல்வர் அண்ணன் எடப்பாடியார் நிச்சயமாக முதலமைச்சராக அமர வேண்டும். அதில் மாற்று கருத்து கிடையாது. இந்த சமுதாயத்தில் பிறந்த 1 2 ஒரு 10 பேரை வச்சிருக்கிறாங்க ஒரு ஈனப்பிறவிகள். இந்த பார்த்து நெல்லை மாவட்டத்தில் ஒருத்தர் இருக்கிறான். ஒரு தெருமுனையில் ஒரு டீ கடையில் உட்காந்துக்கிட்டு 4 பேரோட உட்காந்துக்கிட்டு டீயை குடிச்சுப்புட்டு வாய்க்கு வந்ததை பேசிட்டு போறான். அவன் சில நாட்களுக்கு முன்பாக ஒரு யூடியூப் சேனலுக்கு ஒரு பேட்டி கொடுக்குறான். என்ன பேசியிருக்கான்னு பார்த்தீங்கன்னா, எடப்பாடியார் வந்து நெல்லை மாவட்டத்துக்கு வந்தா கருப்பு கொடி காட்டுவான். எப்படி காட்டுவ நீ? உன் கூட இருக்கிற 5 பேர், அதில் 4 பேர் உன்னை விட்டு வெளியே போயிட்டான். நீ மட்டும் தனியாக பிடிச்சி நிற்பிய? நீ வந்து நின்று பாரு, பார்த்துருவான். நான் முட்டா போயிட. நீ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு போராட்டங்கிற பேரில் நடத்தின, ஒரு 10 பேரை கூட்டிட்டு போய் ஒரு போராட்டம் நடத்தினேன். அந்த போராட்டத்தில் அந்த 10 பேர் மேலே வழக்கு ஏற்பட்டுச்சு. நம்ம எட்டாங்குளம் தம்பி தான், அந்த தம்பி பேர் கூட சொக்கலிங்கம்னு பேர். அந்த தம்பி அவங்க கூட 2 பேர், அவங்க மேலே போடப்பட்ட வழக்குக்கு நீ என்ன சொன்ன? எனக்கு எதுவும் தெரியாது, நீ முடிஞ்சா பார்த்துக்கப்பா, போராட்டம் நடத்தினா சமுதாயத்துக்காக, வழக்கு வந்தால் நான் காப்பாற்ற மாட்டேன், நீ பார்த்துக்க அப்படின்னு ஒதுக்கி விட்ட. இப்போ அந்த தம்பியுடைய வழக்கை நான் நீதிமன்றத்தை சட்ட ரீதியாக எதிர்கொள்ளக்கூடிய சூழ்நிலையில் நான் இருக்கிறேன். வழக்கறிஞர் அந்த வழக்கை ஒப்படைச்சிருக்கிறேன். உன்னை நம்பி வந்த 10 பேரை காப்பாற்ற முடியாது, நீ எடப்பாடிக்கு எதிராக கொடி காட்ட போறீ? நீ வந்து நின்று பாரு, அவருடைய பின்விளைவுகளை நிச்சயமா நீ சந்திப்ப. அது மட்டும் இல்ல, குறிப்பா சொல்றேன், எடப்பாடியார் அவர்களுக்கு எதிராக யார் பேசுறாலும் சரி, இன்னும் சொல்ல போனால் ஒரு 6 மாதத்துக்கு முன்பாக ஒருத்தன் மதுரையில் ஒரு தேவர் சமுதாய அமைப்புகள் 1 2 ஒரு 3 அமைப்புகள் நினைக்கிறேன், ஒரு 3 அமைப்புகள் ஒன்று சேர்ந்து எடப்பாடியார் மதுரைக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு எதிர்ப்பு போராட்டம் நடத்துனாங்க. அந்த இடத்துல ஒரு அமைப்பை சேர்ந்த ஒரு தம்பி பேசுறான், எடப்பாடியாருக்கு யார் ஆதரவு கொடுத்தாலும் சரி அவர்கள் இந்த சமுதாயத்தில் பிறக்கவில்லை என்று நான் சொல்கிறேன் என்று அந்த இடத்துல பேசியிருக்கிறான். ஏண்டா, 3 கோடி சமுதாயம் தேவர் சமுதாயம், மிகப்பெரிய சமுதாயம். உன் கூட இருக்கக்கூடிய ஒரு 200-300 பேரை வச்சுக்கிட்டு எடப்பாடியார் பின்னால் போனா தேவர் சமுதாயத்துக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொன்னா, நான் சொல்றேன், அந்த 200-300 பேரை வச்சுக்கிட்டு நீ நடத்திட்டு இருக்க பத்தியா, எனக்கு உன் பிறப்புல சந்தேகம் இருக்கு. முதல்ல இது போன்ற பேச்சுக்களை நிப்பாட்டிக்கணும். ஒரு சமுதாயத்துக்குள்ள வந்திருந்துக்கிட்டு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி நீங்க எங்க போயிருந்தீங்க? இந்த அமைப்பு நடத்துறீங்களே இந்த 2-3 பேர், அதாவது மறைமுகமாக திமுக ஆதரவாக இருக்கிறது, அல்லது யாரிடமாவது பணத்தை வாங்கிக்கிட்டு வாய்க்கு வாடகை விட்டு பேசுறது, நீங்கள்லாம் கடந்த 2-3 வருடங்களுக்கு முன்னால் எங்க இருந்தீங்க? என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருந்தீங்க? இந்த சமுதாயத்துக்கு என்ன நீங்க கிழிச்சீங்க? ஒரு ஆதாரத்தை சொல்லுங்க. தேவர் சமுதாயத்துக்கு சில பல பிரச்சனைகள் ஏற்பட்டது உண்மை. சாதி கலவரங்கள் ஏற்பட்டதெல்லாம் உண்மை. அது எப்ப? கிட்டத்தட்ட 1992க்கு பிறகு 2000 வரைக்கும் 96 98 காலகட்டங்களில் தான் சில புரிதல் இல்லாமல் தென் மாவட்டங்களில் சில இடங்களில் சாதிய மோதல் ஏற்பட்டது உண்மை. அன்றைய காலகட்டத்தில் அந்த இடங்களுக்கு சென்று, அது கொடியகுளமாகட்டும், ஒட்டப்பிடாரமாகட்டும், நெல்லை மாவட்டம் நாரைக்கிணறு ஆகட்டும், இது போன்ற பல்வேறு பகுதியில் ஏற்பட்ட சாதிய மோதல்களில் முழுமையாக பங்கெடுத்து சமுதாய மக்களுக்கு உறுதுணையாக இருந்த இயக்கம் எந்த இயக்கம்? தாய் இயக்கம் தமிழ்நாடு தேவர் பேரவை. அன்றைக்கு இருந்த தலைவர்கள் யாரு? சீனிச்சாமி தேவர், பொன்பரமகுரு, டாக்டர் ராமகிருஷ்ணன். அன்றைக்கு நானெல்லாம் மாநில இளைஞரணி பொறுப்பில் இந்த முத்தையா தேவர் இருந்திருக்கேன். நாங்கள் களத்தில் நின்னோம். ஏனென்று சொன்னால் அன்றைக்கு சில புரிதல் இல்லாமல் ஒன்றுபட்ட தமிழ் சமூகத்துக்குள்ள சில பல மோதல் இருந்தது உண்மை. அது அன்று முடிந்து விட்டது. இப்பொழுதெல்லாம் அனைத்து சமூகமும் ஒரு இணக்கமான சூழ்நிலை பயணிச்சுக்கிட்டு இருக்கிறோம். உன்ன மாதிரி ஒரு சில பயல்கள் என்ன பண்றீங்க? உங்களுடைய விளம்பரத்துக்காக, சுய விளம்பரத்துக்காக இணையதளங்களை வந்து ஒரு கருத்துக்களை போடுறது, யார் பாண்டியர் அப்படி ஒரு சர்ச்சையை கிளப்புறது, அந்த பக்கம் ஒரு 4 பேர், இந்த பக்கம் ஒரு 3 பேர், மாற்றி மாற்றி திரும்ப திரும்ப உங்களுக்குள்ள பேசிக்கிறது, நீங்களே விளம்பரம் தரிக்கிறது, பொதுமக்கள் மத்தியில் ஒரு தேவையில்லாத ஒரு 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 தேவையில்லாத ஒரு பிரச்சனையை உருவாக்கக்கூடிய நிலைமையை நீங்க உருவாக்குறீங்க. ஆனால் இன்றைய நிலைமை என்ன? அனைத்து சமூகமும் தமிழ் சமூகமும் ஒரு இணக்கமான சூழ்நிலை பயணிச்சுட்டு இருக்கோம். நான் கூட ஒரு காலகட்டத்தில் சாதி ரீதியாக மிகவும் வீரியமாக பேசினவன் தான். காலகட்டம் மாறுது, உண்மை நிலையை புரிந்து கொள்ளக்கூடிய நிலைமை உருவாகிறது. ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. அனைத்து தமிழ் சமூகத்தோடு இணைந்தால்தான் நாம் உரிமைகளை பெற முடியும். அதே போன்று போராடி மட்டும் எதையும் வெல்ல முடியாது. நான் நடத்தாத போராட்டம் இல்லை. மதுரை பன்னாட்டு மாநிலத்து தேவரையாவுடைய பேரை வைக்க சொல்லி நடத்தின போராட்டமாகட்டும், மாமன்னர் மருதுபாண்டியர்களுக்கான போராட்டமாகட்டும், வீரமங்கை வேலுநாச்சியாருடைய அவருடைய பெயரை மருத்துவமனைக்கு சூட்ட வேண்டி நடத்திய போராட்டமாகட்டும், வாளுக்கு வெளி அம்பலத்துடைய அவர்களுக்காக நடத்திய போராட்டமாகட்டும், கல்விக்காவலர் PK Mookkaiyathevar அவருடைய பிறந்தநாளை அரசு விடுமுறை தினமாக அறிவிக்க சொல்லி அவருக்காக நடத்திய போராட்டமாகட்டும், மாமன்னர் பூலித்தேவருடைய சிலையை சங்கரன் கோவிலில் அமைந்துள்ள கோமதியம்மன் ஆலயத்துக்குள் நிறுவ வேண்டும் என்று நடத்திய போராட்டமாகட்டும், நேதாஜி அவருடைய புகைப்படத்தை ரூபாத்தாளில் இந்திய ரூபாய் தாளிலே போட வேண்டும் நடத்திய போராட்டமாகட்டும், அதே போன்று கள்ளர் மறவர் அகமுடையார் போன்ற உட்பிரிவுகளை ஒன்றாக இணைத்து தேவர் இனம் என்று அரசாணை வெளியிட வேண்டும் என்று கோரி நடத்திய போராட்டமாகட்டும், அதே போன்று தமிழகம் முழுவதும் இன்றைக்கு தேவரையுடைய சிலைகள் நிறுவப்பட்டிருக்கிறது, சென்னை உட்பட. இப்படி அனைத்து சிலைகளையும் நிறுவி அரசாங்கத்தோடு பேசி நீதிமன்றத்தோடு போராடி அனைத்து இடங்களிலும் சிலைகளை நிறுவிய இயக்கம் தாய் இயக்கம் தமிழ்நாடு தேவர் பேரவை தான். அது மட்டும் இல்ல, வீரமங்கை வேலுநாச்சியாருடைய விழாவாகட்டும், மாமன்னர் பூலித்தேவருடைய விழாவாகட்டும், மாமன்னர் மருதுபாண்டியருடைய விழாவாகட்டும், இது போன்ற அனைத்து குரு பூஜைகள், ஆன்மீக விழாக்கள் அனைத்தையும் முன்னின்று நடத்தி அனைத்தையும் பெருவாரியான மக்களை திரட்டி நடத்திய இயக்கம் தாய் இயக்கம் தமிழ்நாடு தேவர் பேரவை. இது தொடங்கப்பட்ட ஆண்டு 1976. கல்விக்காவலர் PK Mookkaiya தேவர் அவர்களால் அவர்கள் சொல்லால் உருவாக்கப்பட்ட ஒரு இயக்கம். இதனுடைய நிறுவனர் யார் என்று கேட்டால் PK Mookkaiya Thevar, doctor Ramakrishnan. மிகப்பெரிய தலைவர்கள் எல்லாம் இந்த இயக்கத்தில் தலைவராக இருந்து வழிநடத்தினது யாரு? டி நடனநாயகி அம்மா, பொன் பரமகுரு ஐயா, சீனிச்சாமி தேவர், மதுரை மருத்துவர் சேதுராமன், இப்படி பல்வேறு தலைவர்கள் இருந்து வழிநடத்தி இந்த சமுதாய மக்களுக்காக அவருடைய சுகதுக்கங்களில் பங்கெடுத்த இயக்கம் இந்த தாய் இயக்கம் தமிழ்நாடு தேவர் பேரவை. இன்றைக்கு நான் அந்த இயக்கத்தில் தமிழ்நாடு தேவர் பேரவையுடைய இயக்கத்தில் மாநில தலைவராக இருந்து வழிநடத்தி வருகிறேன். நான் வந்த பிறகு எண்ணற்ற போராட்டங்கள் இவ்வளவு நடத்தி இந்த சமூக மக்களுக்காக போராடிய எங்களுக்கு தெரியாத ஒரு நீதி நியாயம் உங்களுக்கு தெரிகிறதா? 3 ஆண்டுகளுக்கு முன்னால் நீ எங்க போயிருந்த? திரும்ப தான் கேட்கிறேன். இந்த 3 வருடங்களுக்கு முன்பாக இந்த பசும்பொன் பாண்டிய இந்த நெல்லையில 2 பேர் திருநாடுங்க நெல்லை மாவட்டத்தில் நீங்க என்ன பண்ணிருப்பீங்க? எங்க போய் புடிங்கிட்டு இருந்தீங்க? இந்த சமுதாய மக்களுக்கு சரி, நீங்க சமுதாய மக்களுக்கு நாங்க பல்வேறு போராட்டம் நடத்தியிருக்கோம் அப்படின்னு சொன்னா, இந்த 3 ஆண்டுகளை கடந்து அதற்கு முன்பாக, அதாவது 98, 2000, 2005 அல்லது 2015ஆம் ஆண்டு நீங்க நடத்திய போராட்டத்தை பத்திரிகைகள் செய்தி வந்தால் எடுத்து போடுங்க, போடுங்க பார்ப்போம். இந்த 2-3 வருஷமா நீங்க பிழைக்கணும், நீங்க வருமானம் சம்பாதிக்கணும். அதுல குறிப்பா ஒரு தம்பி ஒரு இயக்கம் நடத்துறாரு. அவரு கடந்த 4 ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவருடைய குடும்ப சூழ்நிலை என்னங்கிறது எனக்கு தெரியும். அவர் வீட்டுக்கு நான் போயிருக்கிறேன். ஆனால் அவருடைய பேரை சொல்லி பேச எனக்கு விருப்பம் இல்லை. காரணம் என்னவென்று சொன்னால், என்னிடத்திலே மரியாதையாக இன்றைக்கும் அண்ணன் என்று பேசுகிறார் என்ற காரணத்தினால அவர் பேரை சொல்லாமல் நான் சொல்றேன். அவர் அன்றைய சூழ்நிலை என்ன, இன்றைய சூழ்நிலை என்ன, எத்தனை வீடு, எத்தனை காரு, தோட்டம், துறவு, வருமானம் அனைத்தும் என்கிட்ட ஆதாரம் இருக்கு. தற்பொழுது என்ன தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்காரு வரைக்கும் எனக்கு தெரியும். இன்னொருத்தன் முக்குட்டு சந்தில டீ குடிச்சிட்டு இருப்பான். இன்னைக்கு சாயந்தரம் நெல்லை மாவட்டத்தில் போய் அந்த அந்த மிலிட்டரி கிரவுண்டு பக்கத்தில் போய் பக்கத்தில் போய் பார்த்தோம்னா ஒரு டீ கடை இருக்குது, ரெட்டியார்பட்டி ரோட்டில். அந்த ரோட்டுக்கு போகிற வழியில தான் அந்த டீ கடை இருக்குது. நான் அடையாளத்தோட சொல்கிறேன். அந்த டீ கடையில் உட்காந்து டீ குடிச்சு உட்காந்துருப்பான், 4 பேரும் உட்காந்துக்கிட்டு. அந்த 4 பேரும் அவன் தொண்டை கிடையாது, இவன் ஒரு அனாதை பையன். இவன் சொல்றான் அண்ணனுக்கு எதிராக கொடி காட்டுவோம்னு. ஒன்றை தெரிஞ்சுக்க, நான் சவால் விட்டு சொல்றேன். அடுத்த முதலமைச்சர் புரட்சி தமிழர், தமிழகத்திற்கு 11 மருத்துவக் கல்லூரியை கொண்டு வந்தவர், அதாவது தஞ்சை பகுதியை வேளாண் மண்டலமாக அறிவித்தவர், குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் விவசாய மக்களுக்கு, விவசாய பெருங்குடி மக்களுக்கு ஒரு அரணாக வாழ்ந்தவர், கொரோனா காலகட்டத்திலே சிறப்பாக ஆட்சி அமைத்தவர். இப்படி ஏழை பாங்காளன், இன்னும் சொல்ல போனால் விவசாய குடும்பத்தில் பிறந்த மனிதர், ஒரு கடக்கோடி எளிய மக்களுக்கு ஒரு முதல்வர் என்று சொன்னால் அது புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் மட்டும்தான். அவர்கள் அடுத்த முதல்வராக நிச்சயமாக உறுதி. குறிப்பாக இந்த 10.5 விழுக்காடை பற்றி திரும்ப திரும்ப ஒரு சில தேவர் சமுதாயத்தை சேர்ந்த சில தலைவர்களும் இந்த வாய்க்கு வாடகை விட்டு பழைக்கிறான் இல்லையா பசும்பொன் பாண்டியன், இவெல்லாம் வழக்கறிஞர் சொல்றதுக்கே தகுதி இல்லாதவன். ஏன் இதை நான் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, ஒரு வழக்கறிஞர், படித்த வழக்கறிஞர் நாகரிகமாக பேச கற்றுக்கணும். நாகரிகம்னா என்னன்னே தெரியாதவன் தான் அந்த பசும்பொன் பாண்டியன். நிச்சயமா நான் மரியாதை அண்ணன் தான் சொல்லி பேசணும்னு நினைச்சேன். மரியாதையே தெரியாதவனுக்கு எதுக்கு நம்ம அண்ணன் சொல்லி பேசணும்? அதனால இவன்லாம் என்ன சொல்றான்னு கேட்டால், இந்த 10.5 விழுக்காடை கொடுத்துட்டாரு, துரோகம் பண்ணிட்டாரு. நான் கேட்கிறேன், பக்கத்துல மதுரைக்கும் பக்கத்துல தான், உன்னுடைய அலுவலகத்துக்கும் பக்கத்துல இருப்பாரு ஓபிஎஸ், போய் கேளு, இந்த 10.5 விழுக்காட்டுல முதல்ல கையெழுத்து போட்டது யாரு? இந்த 10.5 விழுக்காடை வன்னிய சமுதாய மக்களுக்கு கொடுக்கணும், கட்டாயம் கொடுத்தே ஆக வேண்டும் என்று ஒத்த கால நின்னது யாரு? நீ அண்ணன் அண்ணன் சொல்லிட்டு இருக்க ஓபிஎஸ், அவர் தான் கொடுத்தாரு. எந்த ஆதாரம் இருக்கு. அது மட்டும் இல்ல, ஓபிஎஸ் தெளிவா பேசியிருக்காரு, அந்த ஆதாரம் என்கிட்ட இருக்கு. அவர் துணை முதலமைச்சராக ஓபிஎஸ் இருக்கையில அண்ணன் எடப்பாடியார் முதலமைச்சர் இருந்தார் இல்லையா, அந்த காலகட்டங்களில் எந்த கோப்புகள் ஃபைலு எது வந்தாலும் சரி என்னுடைய டேபிளுக்கு வந்துட்டு தான் அடுத்து முதலமைச்சர் டேபிளுக்கு போகணும்னு சொன்னது யாரு? நீங்க சொல்லக்கூடிய அண்ணன், அந்த நொண்ண, அந்த ஓபிஎஸ் தான் சொன்னது. அப்ப அவருடைய டேபிளுக்கு வந்துட்டு தான் அந்த 10.5 விழுக்காடு அந்த கோப்பும் அங்க போயிருக்கு. எங்க போயிருக்கு? புரட்சி தமிழர் எடப்பாடியார்ட்ட போயிருக்கு. அப்ப அதை பார்த்துட்டு அனுப்பி வச்சது யாரு? உங்க நொண்ணன் தான், ஓபிஎஸ் தான். அது மட்டும் இல்ல, சரி இது பொய் அப்படிங்கிற வாதத்துக்கு வந்தீங்கன்னா நான் அதுக்கு காரணம் சொல்றேன். அப்ப துணை முதலமைச்சர் யாரு? ஓபிஎஸ். உடனே பதவியை ராஜினாமா பண்ணிட்டு வெளியே வர முடியாதே. 64 சாதியை பாதிக்கப்படுதுங்க பாதிக்கப்படுதுன்னு இப்ப கொதிக்கிறீங்கல்ல, அப்ப வெளியே வர முடியாதே. எங்க தென் தமிழகத்துல பெரும்பான்மையா வாழக்கூடிய தேவர் சமுதாயம் பாதிக்கப்படுது, வெளியே வந்திருக்க முடியாதே ஓபிஎஸ், ஏன் வரல? இது அன்றைய காலகட்டத்தில் 10.5 விழுக்காடு இடஒதுக்கீட்டை வன்னியர் சமுதாய மக்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லி அப்புறம் பார்த்தீங்கன்னா வன்னியர் சமுதாயம் அவர்களுக்கு 10.5 விழுக்காடு கொடுத்து தவறுன்னு சொல்லக்கூடிய உங்களுக்கு நான் கேள்வியை முன்வைக்கிறேன். இந்த 10.5 விழுக்காடு மட்டுமல்ல, 20% இடஒதுக்கீடு கேட்டு, தனி இடஒதுக்கீடு கேட்டு போராட்டம் நடத்தியது வன்னியர் சமுதாயம். அன்றைக்கு கிட்டத்தட்ட 22 பேரை களத்தில் பலி கொடுத்து போராடி தனி இடஒதுக்கீடு கேட்டு போராடிய சமூகம் வன்னியர் சமூகம். டாக்டர் ராமதாஸ் ஐயா மேல அளப்பரிய மரியாதை உள்ளவன் நான். அதே போன்று அங்கே மாவீரன் குரு, ஏன் அவரை ரொம்ப மதிப்புன்னு கேட்டீங்கன்னா, எனக்கெல்லாம் சொல்ல போனால் மாவீரன் குரு மேல அளவு கடந்த மரியாதை ஏன்னு சொன்னால், அந்த சமுதாய மக்களுக்காக சமரசம் செய்து கொள்ளாமல் பல்வேறு வழக்குகளை சுமந்து பல்வேறு சிறைகளில் இருந்து அனைத்தையும் சந்தித்தவர் அந்த மாவீரன். அந்த சமுதாய மக்களுக்கு, வன்னிய சமுதாய மக்களுக்கு, வன்னிய சொந்தங்களுக்கு அவர்கள் போராடி கேட்டதனுடைய விளைவாக தனி இடஒதுக்கீட்டை கொடுக்காமல் 108 சமுதாயத்துக்கு உள்ஒதுக்கீடாக வழங்கப்பட்ட அந்த ஒதுக்கீட்டு அடிப்படையில் தான் இன்னைக்கு தேவர் சமுதாயம் சேர்ந்து அனுபவிச்சுட்டு இருக்கிறத நீங்க நினைச்சு பார்க்கணும், அதை புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் அவங்க போராடி அதை கேட்டாங்க. அதை நிர்பந்தப்படுத்தி ஓபிஎஸ் நிர்பந்தப்படுத்தி புரட்சி தமிழர் மூலமாக அது கொடுக்கப்பட்டது. அது இன்றைக்கு நீதிமன்றத்தில் வழக்காக நிலுவையாக இருக்கிறது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அதை பற்றி திரும்ப திரும்ப பேச வேண்டாம். சும்மாவும் கொடுத்துடல யாரும், அவங்க போராடி வாங்கினாங்க. நான் என்ன கேட்கிறேன், நானும் இந்த கோரிக்கையை முன்வைத்து தான் பல்வேறு கிராமங்களில், பல்வேறு மாவட்டங்களில் பல்வேறு போராட்டம் நடத்தியிருக்கிறேன். எப்பா நமக்கு 3 கோடி தேவர் சமுதாயத்துக்கு குறைஞ்சது 30 வேண்டாம், 20 விழுக்காடு தனி இடஒதுக்கீடு வேண்டி நம்ம போராட்டம் நடத்துவோம் வாங்க, தென் தமிழகத்தை மிரட்டுவோம், முடக்குவோம் வாங்கன்னு சொல்லி இளைஞர்கள் திரட்டுனா, அப்ப இந்த ஒரு சில தேவர் அமைப்பு தலைவர் என்ன பண்ணாங்க தெரியுமா? நீ நல்லா கவனிச்சுக்கோணும். இந்த முத்தையா தேவர் பின்னாடி போகாதீங்கப்பா, கொண்டு போய் ஜெயிலில் தள்ளிடுவோம்னு சொல்லி முடக்கி விட்டது யாரு? இதே தேவர் சமுதாயத்தை ஒரு ரெண்டு பேர் தான். ஏன் சொந்த சாதிக்கு சூனியம் வைக்கிறது வேற யாரும் இல்லை, இந்த ஒன்று ரெண்டு பேர் திரும்ப புல்லுருவி இவன் தான் இந்த வேலை செஞ்சிட்டு இருக்கான். அதெல்லாம் சொல்றேன், நமக்கு இடஒதுக்கீடு வேணுமா? போராடி வாங்கணும். அடுத்தவர்கள் கொடுத்ததை தட்டி பறிக்க கூடாது. நான் திரும்பவும் சொல்றேன், கொடுத்தது சரியா தப்பா அப்படிங்கிற ஒரு பக்கம் இருக்கட்டும், கொடுக்கப்பட்ட நிலைமை என்ன, அந்த சூழ்நிலை என்னங்கிறத நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு உரிமை வேணுமா? நம்ம கேட்போம். நிச்சயமா நமக்கு அந்த எடப்பாடி அவர்கள் வழங்குவார் நம்பிக்கை எனக்கு இருக்கு. கிட்டத்தட்ட 3-4 முறை அண்ணனை சந்திச்சிருக்கேன். இந்த 3-4 முறையும் ஒவ்வொரு தடவையும் குறைஞ்சது ஒரு மணி நேரத்துக்கு மேலே பேசியிருக்கேன். என்ன கதையா பேசணும், அவர் முன்னாள் முதலமைச்சர். பல சூழ்நிலையும் தேவர் சமுதாயத்திலிருந்து ஒரு பிரதிநிதி வந்திருக்காரு, அவருக்கு மரியாதை கொடுக்கணும்னு சொல்லி எழுந்து வந்து வணக்கம் செஞ்சு என்னோடு சரிக்கு சமமாக அமர்ந்து கிட்டத்தட்ட 1 மணி நேரம் 2 மணி நேரம் பேசியிருக்கோம். என்ன கதை பேசணும்? ஒரு கதையும் இல்லை. இந்த தேவர் சமுதாயத்துக்கான பல்வேறு பிரச்சனைகளை நடத்திய போராட்டம், நான் நடத்திருக்கேன் பல்வேறு போராட்டம், பல முறை சொல்லிட்டு தான் வர்றேன். இதை பத்தி அத்தனையும் அண்ணன் சொல்லியிருக்கிறேன். செவிமடுத்து கேட்டவர் நிச்சயம் 26 ஆட்சி உறுதி, உங்களுடைய கோரிக்கைகள் நிறைவேற்றி தரப்படும் என்ற உறுதியை என்கிட்ட கொடுத்திருக்காரு. அதனுடைய தொடக்கமாக தான் நான் உங்கள்கிட்ட சொல்றேன். புரிந்து கொண்டு சமுதாயம் அண்ணன் பின்னால் அணிதிரள வேண்டும். தென் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் பண்ணி பயணம் செய்து அனைத்து தேவர் சமுதாய மக்கள்கிட்ட பூரா அதை பரப்பிட்டோம். இதுதான் நிலைமைன்னு சொல்லிட்டோம், புரிஞ்சுக்கிட்டாங்க. இப்ப யார் துரோகி? எடப்பாடியார் துரோகி கிடையாது.
துரோகினா இந்த சமுதாயத்திலே பிறந்து இந்த சமுதாயத்துக்கு திட்டமிட்டு அண்ணன் எடப்பாடியாரும் கொண்டு போய் திட்டமிட்டு இது போன்ற ஒரு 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 வலையில சிக்க வச்சது ஓபிஎஸ் என்பதை புரிந்துகிட்டு இந்த தேவர் சமுதாயம் துரோகி என்றால் அது ஓபிஎஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமைக்கு உருவாயிருச்சு. நீ மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க. ஒரு சவாலுக்கு நான் சொல்றேன், ஒரு சவாலுக்கு சொல்றேன், பசும்பொன் பாண்டியன் உனக்கு சொல்றேன். இந்த தேவர் சமுதாயம் 2 பேர் தெரியும் இல்லையா, தென் மாவட்டத்தில் நாங்களாம் பிடிக்கி தள்ளிட்டோம்னு உனக்கு சேர்த்து சொல்றேன். இந்த 3 பேருக்கு ஒட்டுமொத்தமாக சேர்த்து சொல்றேன், சவால் விட்டு சொல்றேன். ஓபிஎஸ் பின்னாடி இந்த சமுதாய மக்கள் எத்தனை பேர்னு விரல் விட்டு எண்ணிடலாம். எனக்கு தெரிஞ்ச ஒரு 100 பேர் இருப்பான், இல்லை ஒரு 200 பேர் இருப்பான், வெளியா ஒரு 500 பேர், 500 பேர் வச்சுக்க. ஆனால் எடப்பாடியார் அன்னைக்கு லட்சக்கணக்கான தேவர் சமுதாய மக்கள் அணிதிரண்டு நிற்கிறாங்க. எத்தனை மாவட்ட செயலாளர், எத்தனை சட்டமன்ற உறுப்பினர் எண்ணிப்பாரு, அத்தனை பேரும் எடப்பாடியார் பின்னாடி நிற்கிறாங்க. ஓபிஎஸ் முன்னாடி ஒருத்தன் கிடையாது. இந்த 2-3 பேர் திருறான் பாத்தியா, 2-3 பேர் திருறாங்கல்ல, அவங்களும் கூடி சீக்கிரம் அண்ணன் எடுத்து நிற்பாங்க. அதுக்கு பிறகு அரசியல் அனாதை ஓபிஎஸ் தனியா நிற்பார். அப்ப போய் நீங்க பின்னாடி திரும்பி நீங்க ஒரு 3 பேர் போங்க கிளம்பி. பசும்பொன் பாண்டியன் இந்த 2 தேவர் அமைப்பு நடத்துறீங்க இல்லையா, இந்த 3 வருஷமா இந்த 2 ஆக மொத்தம் 3 பேரும் சேர்ந்து போய் நில்லுங்க, ஒன்னத்தையும் நீங்க புடுங்க முடியாது. அதனால தேவர் சமுதாய மக்கள் தெளிவான ஒரு பார்வைக்கு வந்துட்டாங்க. அது மட்டும் இல்ல, தென் மாவட்டங்கள்ல சாதிய மோதலுக்கு இனிமேல் வேலையே கிடையாது. எல்லாரும் ஒரு இணக்கமான நிலைக்கு வந்தாச்சு. நான் கூட ஒரு காலகட்டத்தில் புரிதல் இல்லாமல் நடந்தவன் தான், ஒரு சாதி ரீதியாக செயல்பட்டவன் தான். இன்றைக்கும் சமுதாய அமைப்பு நடத்திக்கிட்டு இருக்கேன். ஆனால் சுயசாதி பற்று பிரசாதி நட்புன்னு இப்ப நான் இயக்கம் நடத்திட்டு இருக்கிறேன். அனைத்து சமுதாய மக்களையும் அரவணைச்சுக்கிட்டு போறோம். அதிகபட்சம் நீங்க செய்த சாதனை என்ன தெரியுமா? அந்த 3 ஆண்டுகள்ல இந்த 2 தேவர் சமுதாய அமைப்பு நடத்துறாங்க, 2 பேருக்கும் எனக்கு ஒரு கேள்வி முன்வைக்கிறேன். எங்கேயாவது ஒரு கோயில்ல ஒரு சின்ன பிரச்சனை ஏற்பட்டிருக்கும், ஒரு கோயில் கொடையில ஒரு சிறிய பிரச்சனை ஏற்பட்டிருக்கும், உடனே அங்க போய் கொடியை கொண்டு போறது. நீங்க அது எவ்வளவு தேவர் சமுதாய மக்கள்கிட்ட கொடியை கொடுக்கறது, கொடியை பிடிக்க வச்சு போராட்டம் பண்ண வைக்கிறது. ஆக நீ போறது 4 பேர் போவ, 2 காரில் போவீங்க. அந்த மக்களை திரட்டி கொடியை கொடுத்துக்கிறது, அவரை கண்டிக்கிறது, கோஷம் போடுறது, வேற சமுதாய தலைவரை கண்டிச்சு கோஷம் போடுறது, உடனே மாவட்ட ஆட்சியரை சந்திச்சு மனு கொடுக்கறது, உடனே நாங்கள் சாதிச்சு கிழிச்சு விட்டோம்னு மறுநாள் முகநூலில் விளம்பரம் தெளிக்கிறது. இதை தவிர நீங்க என்ன செய்திருப்பீங்க? அனைத்து அரசாங்க அலுவலகத்திலையும் தேசிய தலைவர் தேவரையாவோட புகைப்படத்தை வைக்க வேண்டும் என்று ஒரு ஆணையை பெற்றுக் கொடுத்த இயக்கம் இந்த இயக்கம் தமிழ்நாடு தேவர் பேரவை. இன்னொன்னு சொல்றேன், ராமேஸ்வரத்தில் அமைந்திருக்கக்கூடிய பாம்பன் பாலம் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த பாம்பன் பாலத்துக்கு சேதுபதி பாலம் என்று பெயர் மாற்றம் செய்து கொடுத்த இயக்கம் தமிழ்நாடு தேவர் பேரவை. கள்ளர், மறவர், அகமுடைய, வல்லம்பர் போன்ற உட்பிரிவுகளை ஒன்றாக இணைத்து தேவர் இனம் என்று அரசாணை வெளியிட என்று அன்றைக்கு 95 நினைக்கிறேன், 94 95 காலகட்டத்தில் தலைநகர் சென்னையில தேவரையாவுடைய சிலையை நிறுவி புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வந்து இதையெல்லாம் நான் தேவர் இனம் என்று அரசாணை வெளியிடுகிறேன் என்று அறிவித்தது இந்த அதிமுக அரசு கட்சி அன்றைக்கு அறிவித்தது அம்மா.
எனவே சிவகங்கை மாவட்டத்தை பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மாவட்டம் என்று அறிவித்தவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். அதை மாற்றி தேசிய தலைவர் தேசிய திருமகன், தேசிய தெய்வ திருமகன் முத்துராமலிங்க தேவர் மாவட்டம் என்று அறிவித்தது புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள். 13.5 கிலோ தங்கத்தை தேவர் திருமகனுக்கு அணிவித்து அவரை வணங்கியவர் புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள். அவர்கள் அனைவரும் எல்லா சமூகத்தையும் அரவணைத்து சென்றாலும் குறிப்பாக தேவர் சமுதாய மக்கள் என்றைக்குமே இரட்டை இலை அஇஅதிமுக, புரட்சி தலைவர், புரட்சி தலைவி, புரட்சி தமிழர் என்பது தீர்மானிக்கப்பட்ட ஒன்று. இந்த நீங்க பசும்பொன் பாண்டிய இந்த தேவர் சமுதாயத்தில் 2-3 பேர் கிளம்புறது நீங்க எல்லாம் ஒன்றுமே புடுங்க முடியாது. எச்சரிக்கையா சொல்றேன், புரட்சி தமிழருக்கு அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கு எதிராக எவன் வாயை திறந்தாலும் சரி, செருப்படியான பதில் தாய் இயக்கம் தமிழ்நாடு தேவர் பேரவையிலிருந்து வருங்கிற எச்சரிக்கையா சொல்றேன். அது மட்டும் இல்ல, களத்துல சந்திப்போம், மதுரைக்கு வா, அங்க வா, இங்க வான்னு கூப்பிட்டா எங்கேயும் தனியா வர நான் தயாரா இருக்கிறேன். எல்லா சிறையும் பார்த்தவன் எதையும் சந்திப்பேன். நன்றி.